முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
கரூர்ல இந்த சம்பவம் நடந்திருக்கு. உண்மையிலே ஆழ்ந்த இரங்கல் நம்ம தெரிவிக்கிறோம் அந்த குடும்பத்திற்கும், உறவினர்களுக்கும். இது காரணமா என்ன சார் பார்க்கலாம்? இவ்வளவு கூட்டம், நெரிசல், விஜயுடைய தாமதம் எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது இதுல எந்த இடத்துல தவறு நடந்திருக்கு?
அதாவது விஜய் வந்து கரூர்ல ரவுண்டானா இருக்கிற இடத்துல தான் அவர் பெர்மிஷனே கேட்டார். ஏன்னா அது பெரிய இடம்.
சரி.
பெரிய இடம். அதனால அங்க வந்துகிட்டு எவ்வளவு கூட்டம் வந்தாலும் சமாளிக்கலாம்.
சரி.
ஆனா அவர் கேட்ட இடத்த அவங்க கொடுக்காம குறுகலான சந்து இருக்கக்கூடிய இடத்துல போய் அதுக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க.
ஆனா இபிஎஸ் அங்கதானே பண்ணிட்டு வந்திருக்கிறாரு 2 நாட்களுக்கு முன்பு.
ஆமா, இபிஎஸ்க்கு வந்த கூட்டத்தை விட அவருக்கு அதிகம் வருது அப்படிங்கிறது ஏன்னா இளைஞர்கள் அவர் ரசிகர்கள் நிறைய வர்றாங்கல்ல.
சரி.
அப்ப நீங்க வந்து ஒரு குறுகலான இடத்துல அவருக்கு வந்து ஏற்கனவே 3 இடத்துல 4 இடத்துல அவர் இது நடத்திட்டாரு. திருச்சியில நடத்தியிருக்காரு, அரியலூர்ல நடத்தியிருக்காரு, நாகப்பட்டினம், திருவாரூர் 4 மாவட்டங்கள்ல அவர் இது பரப்புரை பண்ணியிருக்காரு.
சரி.
இந்த 4 மாவட்டங்கள்ல எவ்வளவு கூட்டம் வருதுங்கிற ஒரு ஆவரேஜ் வந்து காவல்துறைக்கு தெரியுமா தெரியாதா? அப்ப அந்த கூட்டத்தின் ஆவரேஜை வச்சு தானே நீங்க அதுக்கான இடத்த நீங்க ஒதுக்கணும்.
சரி.
நீங்க ஒதுக்குன இடத்துல குறுகலான சந்து, குறுகலான இதுல இந்த அவங்க கணக்கே 30,000ங்கிறாங்க. இவ்வளவு பேரையும் அந்த இடம் தாங்குமா? அப்ப இதுக்கு காரணம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல வந்து பிரச்சனையை உருவாக்கணும், சிறிய இடத்துல வச்சோம்னா நாளைக்கு ஏதாச்சும் அசம்பாவிதம் நடக்கும், அதுக்கப்புறம் விஜய் பரப்புரைக்கே போக மாட்டாரு அப்படிங்கிறதுக்காக பயமுறுத்துறதுக்காகத்தான் இதை பண்ணியிருக்காங்க.
சார், அப்படி நீங்க சொல்றத பார்த்தா ஒரு வெளியில ஊருக்கு வெளியில ஒரு பொட்டல், அந்த இடத்துல விஜய் இவ்வளவு கூட்டத்துக்கும் நடத்துறது சரியா இருக்கும். நீங்க உள்ள ஊருக்குள்ள போய் நான் மக்களை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லும் போது இது மாதிரியான இடர்பாடுகள் வரதானே செய்யும். அப்புறம் எப்படி
ஏன் நான் அவர் கேட்ட இடத்த கொடுத்து அசம்பாவிதம் நடந்தா உங்க மேல குற்றச்சாட்டு வராது இல்ல? அவர் திருச்சிக்கு போனார்ல, ஏதாச்சும் அசம்பாவிதம் நடந்ததா? அரியலூர் அசம்பாவிதம் நடக்கல, நாகப்பட்டினம் அசம்பாவிதம் நடக்கல, திருவாரூர் நடக்கல. அப்ப செந்தில் பாலாஜி இருக்கிற கரூர்ல மட்டும் ஏன் அசம்பாவிதம் நடக்குது? அப்ப இந்த அசம்பாவிதம் தானாக நடந்ததா இல்ல உருவாக்கப்பட்டதா அப்படிங்கிற சந்தேகம் மக்களுக்கு வரும்ல.
சரி, விஜய் வர வேண்டிய நேரம் வந்து கழிச்சு அவர் வர்றதுங்கிறதும் ஒரு தவறு தானே சார்?
அதாவது இப்ப அரசியல் தலைவர்கள் எல்லாம் குறிப்பிட்ட நேரத்துல ஒரு இடத்துக்கு அவங்க வர முடியாது. ஏன்னா அவங்க போற வர்ற இடத்துல எல்லாம் வண்டியை நிறுத்துவாங்க, ஆரத்தி எடுப்பாங்க, பேசும்போது கொஞ்சம் அதிக நேரம் ஆகும். எம்ஜிஆர் எல்லாம் சாயங்காலம் 5 மணிக்குன்னு டைம் கொடுப்பாரு. ஆனா மறுநாள் விடிய காலம் 5 மணிக்கு தான் வந்தே சேருவாரு. கிட்டத்தட்ட அவருக்கு 12 மணி நேரம் லேட் ஆகும். 12 மணி நேரமும் மக்கள் உட்கார்ந்து இருப்பாங்க. சோ இவங்க சம்பந்தப்பட்டவங்க கூட்டம் அதிகம் வரும்போது போகும் இடத்துல எல்லாம் வழிமறிச்சு பண்ணுவாங்க. அந்த மாதிரி கொஞ்சம் அரசியல் தலைவர்களுக்கெல்லாம் நேரம் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகும். ஜெயலலிதா அவர்களுக்கும் அப்படித்தான், எம்ஜிஆருக்கு அவர்களுக்கும் அப்படித்தான்.
இந்த 2 தலைவர்களுக்கு வந்து இந்த மாதிரி தான் கூடிச்சு. அவங்களும் இதே மாதிரி லேட்டா தான் வருவாங்க. அந்த லேட்டா வராங்கங்கும்போது, நீங்க அதெல்லாம் முன்னாடி தெரிஞ்சிருக்கும் நம்மள. அரசியல்வாதிகள் எத்தனை கூட்டம் நடத்தியிருக்காங்க தமிழ்நாட்டுல. அதெல்லாம் நீங்க தெரியாதவங்களா? ஸோ லேட்டாச்சுங்கிறது நீங்க ஒரு குற்றச்சாட்டா கூற முடியாதுல்ல.
இல்ல சார், இப்ப நாமக்கல்ல 8:45க்கு அவர் பேச வேண்டிய பரப்புரை நேரம்னு குடுத்திருக்கிறாங்க. இவர் கிளம்புனதே சென்னையிலேருந்து 8:50க்கு தான் கிளம்புறாங்க. அப்ப அந்த இடத்துல அது யாரோட தவறா இருக்கு? கூட்டம் சேரணும் அப்படிங்கிறது விஜயோடைய எண்ணமா இருக்குதா?
நீங்க இது இவங்க அவரு சென்னையில இருந்துன்னா அவர் ஹெலிகாப்டர்ல வந்து இறங்கிடுறாரு. அந்த தனி விமானத்துல வந்து இறங்கிடுறாரு. தனி விமானம் உங்களுக்கு வந்து 10, 20 நிமிஷத்துல வந்துருது. அதை கணக்கு பண்ணி தான் அவங்க வந்து அங்கிருந்து இவங்க உடனே ஒரு வண்டியில கரூர் வந்தாங்கன்னா, அதெல்லாம் கணக்கு பண்ணி தானே அவங்களே வராங்க.
இல்ல, அங்கதானே தவறு இருக்கு.
நீங்க
நான் 8:45க்கு உங்களுக்கு பேச நேரம் குடுத்திருக்கப்ப, 8:50க்கு நீங்க தனி விமானத்துல கிளம்பி, உங்க பின்னாடியே தொண்டர்கள் வர்றாங்கன்னு உங்களுக்கும் தெரியுதுல்ல. அரசியல் கட்சி நடத்தக்கூடிய விஜய்க்கும் தெரியுதுல்ல.
அது நீங்க கிளம்புறங்கங்கும்போது, ஆமா, அரசியல் தலைவர்கள் கிளம்புறாங்கங்கும்போது, அவங்க வீட்லயே பல பேர் வந்து குமிவாங்க. அரசியல் சம்பந்தப்பட்டவங்க, நிர்வாகிகள்.
இது ஒரு சரியான காரணமா சொல்ல முடியுமா சார்? ஒரு தலைவர் ஆக போறவரு.
இல்ல, நிர்வாகிகள்லாம் வருவாங்க. ஒவ்வொருத்தரையும் சந்திச்சுட்டு அவங்க கிளம்பும்போது, அந்த மாரி சம்பவங்கள் நெறைய நடக்குமே. நீங்க வந்து ஒரு அரசியல் தலைவருக்கு வந்து அவங்க ஒரு சொந்த இடத்திலேயே வந்துகிட்டு, அவங்க வீடு என்ன காலியா இருக்குமா? அவங்க சொன்ன நேரத்துக்கு கிளம்ப முடியுமா?
ஆனா எது முக்கியம்னு பார்க்கணும்ல. இப்ப உங்களுக்கு கூட்டம் வருதுன்னு உங்களுக்கும் தெரியுது.
எது முக்கியம்னா, இந்த மாரி அவங்களுக்கு என்ன நம்பிக்கை? போலீஸ் மேல நம்பிக்கை. போலீஸ் வந்து எல்லா இத வந்து சமாளிப்பாங்க. கூட்டத்த வந்து அவங்களுக்கு சமாளிச்ச அனுபவம் இருக்கு.
ம், ம்.
நான் கேட்கிற ஒரே கேள்வி,
ம்.
போலீஸ் வந்து இப்ப நடந்த இடத்த அனுமதி குடுக்க நடந்த இடத்துல தான் நடக்கணும்னு அனுமதி தானா குடுத்தாங்களா?
ம்.
இல்ல அரசியல் அழுத்தம், நீ இந்த இடத்துல தான் குடுன்னு காவல்துறைய நிர்பந்தப்படுத்தி குடுக்க வச்சாங்களா? அத கேளுங்க.
ம், ம். சரி.
என்னுடைய இது வந்து காவல்துறையை நிர்பந்தப்படுத்தி, கூட்டம் ஒரு 1,00,000க்கு மேல வரும்.
ம்.
இந்த மாரி சந்துல குடு.
ம்.
ஏதாச்சும் நடக்கும். அப்பத்தான் விஜய் வந்து அடுத்த பரப்புரை பண்ண மாட்டாரு.
ம்.
அவர் அரசியல் இருந்து விரட்டுறதுக்கு இதுதான் பயமுறுத்தக்கூடிய வழி. இது செந்தில் பாலாஜியோட பாலிசி.
சரி.
எந்த மாவட்டத்திலையும் நடக்காதது அவர் மாவட்டத்தில் நான் இதுக்கு 2 நாளைக்கு முன்னாடியே ஒரு இன்டர்வியூல சொன்னேன், செந்தில் பாலாஜி பல திட்டங்களை போட்டுக்கிட்டு இருக்காரு.
ம்.
டேக் டைவர்ஷன் ஒரு டெக்னிக் வச்சிருந்தாங்க.
ம்.
வர்ற வண்டியெல்லாம் உள்ள விடாம காவல்துறை வச்சுக்கிட்டு இந்த இது உள்ள போகாது, இது உள்ள போகாதுன்னு திருப்பி அனுப்புறது.
ம்.
தவெக நிர்வாகிகள் பல பேரை கொடுத்து அவங்களுக்கு பணத்தை கொடுத்து கூட்டத்தை நீ கூட்டாத அப்படின்னு சொல்லி கரூரை சுத்தி இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எல்லாம் அவங்க பணத்தை கொடுத்து பேசுனாங்க.
ம்.
அப்ப இந்த கூட்டத்தை வந்து தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிறதுலதான் செந்தில் பாலாஜி குறியா இருந்தாரு.
சரி.
ஏன் திருச்சியிலேயே வந்து கே நேரு எவ்வளவு பெரிய ஆளு, அவர் இந்த மாதிரி வேலை பண்ணாரா?
ம்.
அன்பில் மகேஷ் இருக்காரு, திருச்சி சுபா இருக்காங்க, அவங்க எல்லாம் வந்து இந்த வேலை பண்ணலையே.
ம்.
இந்த வேலையை பண்ணது இவர் தான், உங்களுக்கு செந்தில் பாலாஜி தான். செந்தில் பாலாஜியால தான் இந்த பிரச்சனை. சரி, அங்கே கழிவு நீர் குழி வந்து திறந்து கிடந்திருக்குல்ல, அந்த பள்ளம் ஒண்ணு இருந்திருக்குல்ல.
ம். ம்.
அப்ப வந்து கூட்டம் அதிகமான அந்த பள்ளத்துக்குள்ள விழுந்துதான் நிறைய பேர் இறந்ததா இப்ப செய்தி சொல்றாங்க.
ம்.
அந்த பெரிய மிகப்பெரிய கூட்டம் நடக்கும்போது அந்த பள்ளத்தை மூடி வைக்காம இருந்தது யார்?
ம்.
அப்ப வேணும்னே வந்து விழுகட்டும் சாகட்டும்ங்கிறதுக்காக பள்ளம் மூடப்படாமல் இருந்ததா?
ம்.
இதுதான் நம்ம என்னுடைய கேள்வி. இதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க முதல்ல.
சரி சார். இப்ப நீங்க ஓய்வு பெற்ற காவல்துறை உயர் அதிகாரியா இருந்ததுனால நான் கேட்கிறேன். காவல்துறை தரப்புல எவ்வளவு பாதுகாப்பு குடுத்திருக்கலாமா? இல்ல அந்த இடத்துல காவல்துறையினோட ஒழுங்கு எப்படி இருந்திருக்கு?
அதாவது காவல்துறைக்கு இது மாதிரி நிறைய அனுபவம் உண்டு.
ம்.
அவங்க வந்து இவங்க யாருமே அரசியல்வாதிகள் தலையீடு இல்லாம இருந்தா ஈஸியா சமாளிச்சுட்டு போயிடுவாங்க.
ம்.
காவல்துறை வந்து நீங்க சுதந்திரமா இதை பண்ண விடல.
ம்.
உங்க அரசியல் லாபத்துக்காக இந்த இடத்துல அனுமதி கொடுக்காத, இந்த இடத்துல அனுமதி கொடுன்னு அவங்க நிர்பந்தப்படுத்தப்பட்டிருப்பார்கள்ங்கிறது தான் என்னுடைய கணிப்பு.
சரி.
ஏன்னா இது ஒரு 30,000 கூட்டம் தான் வந்ததா அவங்களே சொல்றாங்க.
ம்.
30,000 கூட்டத்தை வந்து சமாளிக்க முடியாத கேவலமான உங்களா நம்மளுடைய தமிழ்நாடு காவல்துறை.
ம்.
எவ்வளவு பெரிய கூட்டங்கள் எல்லாம் சமாளிச்சிருக்காங்க.
ம்.
லட்சக்கணக்கான கூட்டம், மாநாடுக்கெல்லாம் லட்சக்கணக்கில் கூட்டம் வந்து வருது இல்ல.
ம். ம்.
விஜய் மாநாட்டுக்கெல்லாம் மதுரை இந்த மாநாடுக்கு 1.5 லட்சம் பேருக்கு மேல வந்தாங்கன்னு எல்லாம் சொன்னாங்கல்ல.
ம்.
கிரவுட் மேனேஜ்மெண்ட்ல நம்ம இவங்க வந்து காவல்துறை வந்து நல்ல அனுபவம் உள்ளவங்க.
ம்.
அரசியல்வாதிகள் அரசியல் லாபத்துக்காக காவல்துறையை வந்து தான் சொல்லக்கூடிய வழியில நடக்கணும் அப்படின்னு சொன்னதன் விளைவு தான் இந்த டிராஜடி.
சரி.
இதை வந்து நம்ம காவல்துறையை நீங்க குற்றமே சொல்ல முடியாது.
இன்னொரு பக்கமும் ஒரு விமர்சனம் என்னன்னா, 10,000 பேரு தான் வருவாங்கன்னு தாவேக்காலேருந்து அனுமதி கேட்டிருந்தாங்க காவல்துறைக்கு. அந்த அளவிலேயே காவல்துறை வந்து பாதுகாப்பு குடுத்திருந்தாங்க. குறைந்தபட்ச போலீசார் தான் ஒரு 50, 100 பேரு தான். திடீர்னு கூட்டம் வந்தது சமாளிக்க முடியலங்கிறாங்க. இந்த மாதிரி நேரத்துல காவல்துறை என்ன மாரி நடவடிக்கையை எடுப்பாங்க நார்மலா?
திருச்சியில வந்து இதே அவங்க அனுமதி கேட்கும்போது இதே மாதிரி 10,000ன்னு தான் கொடுத்தாங்க.
ம்.
திருச்சியில 10,000 வந்தது.
ம்.
அப்ப இவங்க எழுதி கொடுக்கறத விட அதிக கூட்டம் வந்தது தான் காவல்துறைக்கு தெரியும்ல.
ம்.
அது எப்பவுமே அப்ராக்சிமேட்லின்னு போடுவாங்க.
ம்.
அது காவல்துறைக்கு தெரியும்.
ம்.
அவங்களுக்கு இது முதல் கூட்டமா இருந்தா கூட நீங்க சொன்னதை ஏற்றுக்கொள்ளலாம்.
ம்.
இது 5வது கூட்டம், 5வது பரப்புரை.
ம்.
முதல் 4 பரப்புரையில வந்து 10,000ன்னு சொல்லிட்டு 30,000 40,000ன்னு வந்தாங்களா இல்லையா?
ம்.
அதை நீங்க சமாளிச்சீங்களா இல்லையா?
ம்.
காரணம் அங்கே உங்களுக்கு பொலிட்டிக்கல் பிரஷர் இல்லை, அரசியல் அழுத்தம் இல்லை.
ம். ம்.
கடவுள இதுல வந்து உங்களுக்கு அந்த அழுத்தம் கரூர்ல இருக்கு.
ம்.
காரணம் இங்க செந்தில் பாலாஜி இருக்காரு.
ம்.
அதனால இது செந்தில் பாலாஜி போட்ட ஒரு குறுக்கு வழி சதி திட்டத்தினாலதான் இது நடந்திருக்கே ஒழிய காவல்துறையை இவர்கள் சுதந்திரமாக இயக்கவில்லை, இயங்க விடவில்லை.
ம். இப்ப சார் திடீர்னு கூட நம்ம போலீஸ் போர்ஸ இறக்க முடியும்ல சார்?
அதனால இல்ல திடீர்னு இல்ல, பாதுகாப்புன்னு இருக்குல்ல. திடீர்னு போலீஸ் ஃபோர்ஸ் இருக்குன்னா
இல்ல, இல்ல. இப்ப ஒரு ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு இப்ப அவர் 12 மணிக்கு வர வேண்டியது 7 மணி வரைக்கும் வரல. நேரம் ஆக ஆக தான் கூட்டம் அதிகமாகுது. 2 மணி வரைக்கும் ஒரு 100 போலீசார் இருக்கிறாங்க. திடீர்னு கூட்டம் அதிகமாகுதுங்கும்போது நம்ம போலீசார் வரவழைக்க முடியுமா முடியாதா?
அது அடிஷனல் இதை டிப்ளாய் பண்ணலாமே.
பண்ணலாம்.
உடனே இது சொன்னாங்கன்னா, நெய்பரிங் டிஜிபிட்ட சொன்னாங்கன்னா பக்கத்து இருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய போலீஸ் எல்லாம் டிப்ளாய் பண்ணுவாங்க.
சரி, சரி.
அதெல்லாம் அவங்களுக்கு நிறைய அனுபவம் இருக்குங்க காவல்துறைக்கு.
சரி, சரி.
அரசியல்வாதிகள் அரசியல் காரணத்துக்காக அவங்களை நிர்பந்திக்க கூடாது.
சரி.
அப்படி நிர்பந்தித்ததன் விளைவு தான் இது. போக போக வருங்காலத்துல நீங்க தெரிஞ்சுக்குவீங்க அப்படிங்கிறது தான் அந்த இது.
சரி. சார், நீங்க இப்ப வழக்கறிஞராகவும் இருக்கிறீங்க. இப்ப தவெக தரப்புல இருந்து ஒரு தகவல் வருது, நீதிபதி முன்னிலையில இவங்க விளக்கம் கொடுக்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அங்க நடந்த சம்பவத்துக்கு. இந்த மாதிரி பண்ணும்போது இது எப்படி ஒரு நகர்வா பார்க்கலாம் சார்?
இவருடைய கமிஷன் அருணா ஜெகதீசன் கமிஷன் தானே போட்டிருக்காங்க.
ஆமா, ஆமா.
அந்த கமிஷன் அறிக்கை குடிக்க எத்தனை வருஷம் ஆகும்?
ம்.
2 வருஷம் ஆகும், 3 வருஷம் ஆகும்.
ம். ம்.
அதுக்குள்ள மக்களே இதை மறந்துடுவாங்க.
ம்.
அது இல்லாம மீதி ஹைகோர்ட்டே தானாக முன் வந்து எடுத்து இதை வந்து விசாரிச்சு உடனடியாக விசாரணை அறிக்கை கிடைக்கிற மாதிரி ஒரு இதை வந்து அவங்க ஏற்பாடு பண்ணினா தான் இதுல நீதி கிடைக்கும்.
சரி, சரி.
ஆமா, அப்பதான் அதுல கிடைக்குமே ஒழிய இவர்கள் கையில விட்டீங்கன்னா இது வந்து அவ்வளவுதான், ஆரிய கஞ்சி ஆயிரும்.
சரி சார். சரி, நன்றி சார். நிறைய தகவல்களை சொல்லியிருக்கீங்க.
நன்றி.
உண்மை வெளிச்சத்துக்கு வரணும் அப்படிங்கறதுதான் அனைவருடைய விருப்பமா இருக்கு. நன்றி sir.
Okay okay okay, thank you.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.